ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நம்ம மகாநதி சீரியல் episode ஒரு பரபரப்பான episode தான். என்ன அப்படின்னா, விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து எனக்கு காவேரி அப்படிங்கிற பெண்ணோட வந்து திருமணம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிடுறாரு. ஸோ இதை கேட்ட வெண்ணிலா வந்து ரொம்பவே தாங்கிக்க முடியாமல் ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு ஸ்டேஜுக்கு வந்து போயிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ரொம்பவே தாங்கிக்க முடியாமல் வெண்ணிலா வந்து பெட்ரூம்குள்ளே போயிட்டு தூக்கு மாத்திரை, நிறைய தூக்கு மாத்திரையை வந்து சாப்பிட்டு வந்து சூசைடுக்கு வந்து அட்டன் பண்ணி மயக்கமும் போட்டுடுறாங்க. ஸோ இதனால் வந்து விஜயும் சரி விஜய் ஃபேமிலியும் ரொம்பவே ஷாக் ஆகிட்டு கதவை உடச்சிட்டு போயிட்டு விஜய் வந்து வெண்ணிலாவை வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறாரு. பாத்ரூம்க்குலாம் கூட்டிகிட்டு போய் வாமிட்லாம் எடுக்க வச்சு. ஸோ அப்போவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ வந்து வாந்தி எடுத்தாலா இல்லையானே தெரியல, இவளை எப்படியாச்சும் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை வந்து விஜய் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயிலில் விஜய் வருவார் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிருக்கு போராடிட்டு இருக்க வெண்ணிலாவை வந்து நம்ம விஜய் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ வெண்ணிலாவுக்கு வந்து விஜய் வந்து எடுத்து தான் சொல்கிறாரு, புரிஞ்சுக்கோ வெண்ணிலா, ஒரு சுச்சுவேஷன்னால வந்து பார்த்தா அப்படின்னா நான் திருமணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு, நான் பிடிச்சலாம் பண்ணல, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் காவேரியை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுக்காக வந்து இப்போ அவளை விடவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வெண்ணிலா வந்து என்ன விஜய் இப்படி பண்ணுற, முன்னெல்லாம் நீ எப்படி இருந்த, இப்போ நீ என்கிட்ட இவ்வளோ ஒரு கோபமாக நடந்திருக்க, நான் உண்மையாக உன்னை லவ் பண்ணேன், எப்படி நான் வந்து வேறவங்களை வந்து இப்போ வேறவங்களை வந்து இது பண்ணுறது, வேறவங்களோடலாம் என்னால் வாழவே முடியாது, நான் வந்து இந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரியறதுக்கு பதில் வந்து அந்த ஆக்சிடென்ட்லேயே நான் வந்து செத்திருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் ரொம்ப எமோஷ்னலாக டச்சிங்காக பேசுகிறாங்க. ஏன்னா வெண்ணிலாவையும் நம்ம வந்து ஒரு குறை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சென்சியராக உயிருக்கு உயிராக ஏன்னா விஜயை வந்து லவ் பண்ணியிருக்காங்க வெண்ணிலா. பட்டு விஜய் மேலேயும் நம்ம வந்து அட் the same time வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பு சொல்ல முடியாது. பட் இதுக்கு மேலே என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு பரபரப்பான கதைகளத்தில் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா வந்து செத்துட்டாங்க, அவ்வளோதான், இறுதி அத்தியாயத்தை நோக்கி மகாநதி சீரியல் போகுது அப்படின்னு சொல்லிலாம் வந்து தப்பாக வந்து சித்தரித்து வீடியோ வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ நானுமே வந்து ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா வெண்ணிலா வந்து சாக போகிறத வந்து கன்ஃபார்ம் தான். ஆனால் அது வந்து வெண்ணிலா வந்து இப்போ வந்து சாக மாட்டாங்க, இறுதி அத்தியாயத்தை நோக்கி மகாநதி போகுதுன்னு சொல்கிறாங்க. பட் இதுக்கு மேலே தான் வந்து கதையே ஆரம்பிக்குதுன்னு நான் சொல்கிறேன். எப்படி அப்படின்னா வெண்ணிலா தான் வந்து இதுக்கு மேலே வந்து வில்லியாக வந்து ஆக போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா. ஸோ வெண்ணிலா வந்து வில்லியாக மாறி இவங்க விஜய் வெண்ணிலாக்குள்ளே வந்து நிறைய அந்த சண்டையை வந்து இது பண்ணி கிரியேட் பண்ணிட்டு, அதுவும் இல்லாமல் காவேரி அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நிறைய கொடுமைகள் தொல்லைகள் வந்து வெண்ணிலா வந்து தரப்போகிறாங்க. ஸோ இதுக்கு மேலே தான் வந்து கதையே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ விஜய் மேலே இருக்கிற ஈகோவால் தான் வெண்ணிலா இது எல்லாமே செய்ய போகிறாங்க. பட் ஒரு கட்டத்தில் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்ணிலா வந்து வந்து சாக தான் போகிறாங்க.
ஏன் அப்படின்னா விஜய் மேலே வச்சிருக்கிற உண்மையான லவ்வால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை மறக்க முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா சாக தான் போகிறாங்க. அது இன்னொரு பக்கம் வந்து அவரோட சேர்ந்து வாழ முடியல அப்படிங்கிறதுக்காக வந்து காவேரியை வந்து பழி வாங்க போகிறாங்க. ஸோ அது எல்லாம் பண்ணிட்டு இறுதியாக வந்து சாக தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா இப்பயே சாகிறதுக்குலாம் அதுக்குள்ளே இன்னும் நிறைய நாள் வந்து இருக்குது. அதுக்குள்ளே வந்து நிறைய அந்த சில்மிச சேட்டைகள், காவேரியை பண்ணுற கொடுமைகள் எல்லாம் இது மாதிரியான சீன்லாம் வந்து வரப்போகுது. அப்படி இல்லையா இன்னொன்று வந்து என்ன நடக்கலாம் அப்படின்னா வெண்ணிலாவுக்கான 100 ஜோடி வந்து யாராச்சும் 100 ஜோடி வந்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போட்டு விஜயை விட வந்து நல்லா அவங்கள வந்து லவ் அண்ட் கேர் கொடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் பண்ணுற மாதிரி இன்னொரு ஜோடி வெண்ணிலாவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலாவுக்கு வந்து இது விஜயை கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி பண்ணலாம். ஸோ அப்படி வந்ததுக்கப்புறம் வெண்ணிலாவோட லைஃப்பையும் வந்து செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயும் ஒரு அந்த மன திருப்தியோடு இருக்கலாம். வெண்ணிலாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல லைஃப் பார்ட்னர் வந்து விஜய்க்கு அப்புறம் வந்து கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மனமாறி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கலாம். ஒன்றா வந்து வெண்ணிலா வந்து சாவாங்க, அப்படி இல்லையா வெண்ணிலாவுக்கு வந்து இன்னொரு ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. அதனால் மாற்றம் அடைஞ்சு வந்து வெண்ணிலா அவங்க லைஃப்பை பார்த்துக்கிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.